Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து இந்த நர்ஸ் யூனிஃபார்ம் ட்ரெஸ் தான் நான் மொத்தமாக வந்து 7 செட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மூணுமே வந்து ஃபஸ்ட்டு ஒவ்வொரு செட்டு, இந்த பெருசாக இருக்கிற ரெண்டுமே ரெண்டு ரெண்டு செட்டு. டைம் பார்த்தீங்க அப்படின்னா 11:20 ஆகுது. இதுக்கான நூலும் நான் ஒரு 5 பாபின் வந்து சுற்றி வச்சுருக்கிறேன். ஏன்னா இந்த டைமுக்கு தான் என்னால் ஸ்டார்ட் பண்ண முடிஞ்சுது. கொஞ்சம் இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறதுனால இது வந்து நேத்தித்த பிளாக் தான். எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருந்தது, அதனால் அதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நான் ஸ்டிச் பண்ண ஆரம்பித்தேன். இப்போ ஃபர்ஸ்ட் ப்ளவுஸ்னு வருது. ஃபஸ்ட்டு இது வந்து நான் செட்டு முடிக்கும் போது 12:07 ஆயிடுச்சு. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா இது எல்லாமே வந்து சேம் கலர், ஆனால் அளவுகள்லாம் வெவ்வேறு அப்படிங்கிறனால நான் ஃபஸ்ட்டு என் முதல் நாளே வந்து இந்த ஒவ்வொரு அளவையும் வந்து நான் கட் பண்ணி பேர் போட்டு எடுத்து வச்சுக்கிட்டேன். நான் அந்த நோட்டு வச்சுருக்க பக்கத்தில் மெஷர்மெண்ட்டில் என்ன இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமேல அந்த மெஷர்மெண்ட்டை அந்த நோட்டில் இருக்கிற மாதிரியே அளவு ட்ரெஸ் எப்பயுமே யூஸ் பண்ணுவேன். அளவு ட்ரெஸ் யூஸ் பண்ணாமல் வந்து இந்த கை வந்து ரெடி அளவு இவ்வளோ வேணும், கை சுற்றளவு இவ்வளோ அப்படிங்கிற மாதிரி வந்து எல்லாமே வந்து மார்க் பண்ணிட்டேன். இந்த பேண்ட் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு பேண்ட் மட்டும் எனக்கு ஸ்ட்ரைட் கட் மாடலு, அதனால் வந்து கொஞ்சம் ஒர்க் அதிகமாச்சு. ஸ்ட்ரைட் கட் மாடல் போட்டு ஸ்டிச் பண்ணிட்டேன். இதுக்கு ஓவர்லாக் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா கடைசியாக நம்ம வந்து போட்டுக்கலாம், தைச்சி தைச்சி மட்டும் இப்போ வைக்கலாம், அதுக்கப்புறமே கடைசியாக போட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து எடுத்து வச்சுருந்தேன். இப்போ வந்து 3 செட்டு வந்து நான் இதோட கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இன்னும் என்கிட்ட வந்து 4 செட்டு இருக்குது. அந்த 4 செட்டுமே வந்து ஸ்டிச் பண்ண வேண்டியது இருக்குது. இந்த இதில் பாருங்கள், இதுலேயே நான் அப்படியே அவங்க பேர் மென்ஷன் பண்ணி 2 செட்டு அப்படின்னு போட்டு வச்சுட்டேன். நம்ம இந்த மாதிரி வந்து தனியாக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமே ஸ்டிச் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஓவர்லாக் போட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து கொஞ்சம் தெரிவிக்காது. அதுவும் இல்லாமல் கரண்ட்டு வேறு இப்போ போயிடுச்சு. இப்போ போன கரண்ட்டு 1 மணி நேரத்துக்கு மேலே தான் ஆச்சு வர்றதுக்கு. மழை வேறு வர மாதிரி இருக்குது, கிளைமேட் வேறு வெளியில். எனக்கும் கொஞ்சம் குழந்தைங்களெல்லாம் ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வர வேண்டிய ஒர்க் இருக்குது. அதனால் இன்னொரு செட்டை கட் பண்ணி வச்சுட்டு நான் அதுக்கப்புறமேலு வந்து ஒர்க்கை என்ன பாப்பா தம்பியெல்லாம் கூட்டிகிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமே தான் மீதி ஒர்க் வந்து அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணேன். கொஞ்சம் எமர்ஜென்சி இது எல்லாமே டெலிவரி கொடுக்க வேண்டியது இருக்குது ஈவினிங்கு. அதனால் வந்து கொஞ்சம் ஸ்பீடாக ஸ்டிச் பண்ண ஆரம்பித்தேன். இந்த கரண்ட்டு போன கேப்லேயே கட் பண்ணி வச்சுருந்தது. கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேலு வந்து தைச்ச வரையும் ஓவர்லாக்கெல்லாம் போட்டு எடுத்து வச்சுக்கிட்டேன். கடைசியாக வந்து இதில் பேட்ச் மட்டும் அட்டாச் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுனால அந்த அது நூல் மாற்றி போட்டு நம்ம வந்து தைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம அந்த சட்டையை தைச்ச சட்டையில் பின் போட்டு எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமேல் தான் அந்த இது வந்து நம்ம பேட்ச் வந்து அட்டாச் பண்ணோம். சரி, அப்படியே நம்ம வச்சு தைச்சிட்டோம் அப்படின்னா அது வந்து கோணையாக போயிடும். அது திருப்பி நம்ம பிரிச்சுட்டு வந்து தைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்காக தான் இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிளாக் தான் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன். நான் வந்து இதை கட் பண்ணும்போதே 7 செட்டு எடுத்து வச்சுருக்குறோம், நாளைக்கு வந்து இப்படி உட்காந்தோம் அப்படின்னா 7 மணி நேரம் நமக்கு வந்து தேவைப்படும், ஒரு செட்டுக்கு 1 மணி நேரம் அப்படிங்கிற மாதிரி 7 மணி நேரம் நமக்கு தேவைப்படும் அப்படின்னு நான் வந்து ஆல்ரெடி கணக்கு போட்டு வச்சுக்கிட்டேன். நான் வந்து அந்த கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா 11 மணிக்கு மேலே 11:20 11:30க்கு தான் வந்து தைக்க உட்காந்தேன். நான் சுற்றின 5 பாபின் இல்லாமல் எக்ஸ்ட்ராவாக 2 நூல் வேறு 2 பாபின் வந்து சுற்ற வேண்டியதாக இருந்தது.
இது எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா கோன் தான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா கோனாக இருந்தது அப்படின்னா நமக்கு வந்து சீக்கிரமாக தைக்கிறதுக்கு இதாக இருக்கும். இல்லைன்னா ஒவ்வொரு டைமும் நம்ம நூலை வந்து மாற்றி மாற்றி போட்டுட்ருக்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் இன்னும் வந்து எக்ஸ்ட்ராவாக 7 செட்டு கட் பண்ணது இல்லாமல் இதோட 8 செட்டு, நடுவில் ஒரு செட்டு கட் பண்ணியிருந்தேன். அதையும் வந்து எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இது எல்லாத்துக்குமே வந்து ஓவர்லாக் போட்டு கஸ்டமருக்கு டெலிவரி கொடுக்குறதுக்கு எடுக்கணும். லாஸ்ட்டு வந்து நான் கொஞ்சம் அவசரமாக இது பண்ணதுனால உங்களோட வந்து என்னால் இதுக்கு மேலே ஷேர் பண்ண முடியல. டைம் இப்போயே பார்த்தீங்க அப்படின்னா 7:20. இதை முடிக்கும்போது இனிமேல் இதுக்கு வந்து எல்லாத்துக்குமே ஓவர்லாக் போட்டு பேட்ச் ஸ்டிச் பண்ணி அவங்கவுங்களுக்கு கவரில் போட்டு எடுத்து வைக்கணும். இந்த வீடியோ இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணதில் எனக்கு ரொம்பவே ஹாப்பி. நீங்கள் வந்து எது ஸ்டிச் பண்ணாலும் சரி, ஒரு அந்த வேலையை செய்ய ஆரம்பித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் வந்து அந்த வேலையை செஞ்சு முடிக்க முடியும். இதுவே ப்ளவுஸாக இருந்தாலும் நான் இப்படி தான் பண்ணுவேன். ப்ளவுஸ்னாலும் 7 ப்ளவுஸ் 8 ப்ளவுஸ் கட் பண்ணி வச்சுருந்தாலும் ஒரு ப்ளவுஸ்க்கு 1 மணி நேரம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து கணக்கு போட்டுக்குவேன். நீங்களும் இந்த மாதிரி பிளான் பண்ணி ஸ்டிச் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களால் வந்து ஸ்டிச் பண்ண முடியும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நீங்கள் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks.